ஆண்டவரும் உலக இரட்சகருமாகிய இயேசுவின் நாமத்தில் வாழ்த்துக்கள். தினம் ஒரு மிஷனரி வரலாறு. இது போன்ற மிஷனரிகளின் வாழ்க்கை சரித்திரங்களை உங்களிடம் பகிர்ந்து கொள்வதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைய மிஷனரி ஜே பி கோலாஃப். இவர் பிறந்தது பதினைந்து பதினொன்று ஆயிரத்தி எழுநூத்தி பதினொன்று, மறைந்தது பதினேழு பன்னிரண்டு ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூறு. ஊர் நியூயார்க், நாடு ஜெர்மனி, தரிசன பூமி இந்தியா. ராயல் டேனிஷ் மிஷனுக்கு சேர்ந்த ஒரு மிஷனரியான ஜான் பெல்தாசர் கோலாஃப் ஜெர்மனியில் பிறந்தார். ஹாலேயில் படித்த அவர் அங்கு இறையியலில் பட்டம் பெற்றார். அவர் ஒரு சிறந்த கிறிஸ்தவ பக்தர், சுவிசேஷத்தை அறிவிக்க ஆர்வம் கொண்டவர். அந்த சமயத்தில் டென்மார்க் மன்னர் மிஷனரிகளை வெளிநாடுகளுக்கு அனுப்ப திட்டமிட்டுள்ளார் என்பதை அறிந்து கொண்ட கோலாஃப் அதற்கு தன்னை அர்ப்பணித்துக் கொண்டு ஒரு மிஷனரியாக இந்தியா வந்தார். ஆயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டில் அவர் இந்தியாவின் தமிழ்நாடு மாநிலத்திலுள்ள தரங்கம்பாடியை அடைந்தார். இந்தியாவின் அப்போஸ்தலன் என்று அழைக்கப்படும் ரெவரண்ட் ஷ்வார்ட்ஸ் மிஷனரி பணியில் கோலாப்பின் ஆர்வத்தை கண்டு அவரை தனது மிஷனரி சேவையில் சக ஊழியராக ஏற்றுக்கொண்டார். ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி நான்காம் ஆண்டில் ஒருமுறை அவர்கள் இருவரும் கடலூர் என்ற இடத்திற்கு கால்நடையாக பயணம் செய்ய வேண்டியிருந்தது. அவர்கள் வழியில் ஓய்வெடுத்த போது எபிரேயர் மற்றும் சங்கீத புஸ்தகங்கள் படிப்பதிலும் தங்களை சுற்றி கூடியிருந்த கூட்டத்தினருக்கு சுவிசேஷத்தை பிரசங்கிப்பதிலும் நேரத்தை செலவிட்டார்கள். மற்றும் ஒரு முறை அவர்கள் நாகப்பட்டினத்திற்கு சென்ற போது அங்குள்ள ஐரோப்பியர்களிடம், அவிசுவாசிகளிடையே வாழும் உங்களுக்கு உங்கள் நடத்தை மூலம் உங்களுடைய கிறிஸ்தவ நாட்டை பிரதிநிதித்துவப்படுத்தும் பொறுப்பு இருக்கிறது என்று அறிவுறுத்தினர். அவர்களின் முயற்சியின் விளைவாக உள்ளூர் கிறிஸ்தவர்களுக்காக ஒரு கிறிஸ்தவ ஆலயம் அங்கு கட்டப்பட்டது. கோலாஃப் டேனிஷ், போர்த்துகீசியம், ஆங்கிலம் மற்றும் தமிழ் போன்ற பல மொழிகளை சரளமாக அறிந்தவர். அவருடைய பிரசங்கங்கள் அநேகரை கிறிஸ்துவிடம் அழைத்து சென்றன. அவருடைய பிரசங்கங்களின் மூலமாக அநேகர் கிறிஸ்துவிடம் வந்தனர். ஐம்பத்தி மூன்று ஆண்டுகளாக இந்தியாவில் ஊழியத்தை தொடர்ந்த அவர் தனது மிஷனரி சேவையில் கர்த்தருக்கு உண்மையுள்ள ஊழியராக பணியாற்றினார். கோலாஃப் குடும்பத்தின் மூன்று தலைமுறைகள் தேவனுடைய ராஜ்யத்தின் பரவலுக்காக தமிழகத்தில் பணியாற்றினார். ஜே பி கோலாப்பின் மகனான ரெவரண்ட் ஜான் காஸ்பர் கோலாஃப் தனது தந்தையின் அடிச்சுவடுகளை பின்பற்றி தென்னிந்தியாவில் தனது ஊழியத்தை தொடர்ந்தார். மேலும் அவரது பேரன் ரெவரண்ட் சாமுவேல் கிறிஸ்டியன் கோலாஃப் ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஒன்னில் மரணமறை அடையும் வரை தமிழகத்தில் பணியாற்றுவதன் மூலம் தென்னிந்தியாவில் கோலாப்பின் குடும்பத்தினர் சுவிசேஷ ஊழியம் நூத்தி நாற்பத்தி நான்கு ஆண்டுகள் நிறைவடைந்தது. அன்பரே, அடுத்த தலைமுறையை கர்த்தரை சேவிக்க வழிநடத்துவீர்களா? ஆண்டவரே, அனுதினமும் உமது சத்தியத்தை அறிவிக்கும் சுவிசேஷ வீரனாக என்னை மாற செய்யும். ஆமென். கர்த்தர் தாமே உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக.